Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க நார்மலான ஃபுட்டை வச்சு எப்படி பிளேட் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்றதை பற்றி தான் நம்ம சேனலில் வீடியோவாக போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான மெனு, இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% தான் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும்னு சொல்கிறேன். நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்குது எப்படி பிளேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. உங்கள் பிளேட் வந்து ரவுண்டாக இருக்கும் இல்லையா, அதில் வந்து 25% தான் ரைஸ் ஐட்டம்ஸ், அதாவது கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். இட்லியோ தோசையோ அடையோ எதுவாக வேணாலும் இருக்கட்டும்.
ஓவராலாக சொல்லணும்னா நம்மளோட மெயின் டிஷ் கம்மியாகவும் சைட் டிஷ் எல்லாமே நிறைய சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மார்னிங் டீ காஃபிக்கு பதில் ஃபர்மெண்டட் ரைஸ் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். மீந்த சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சு காலையில் அந்த தண்ணியிலேயே உப்பு தயிர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டேன் நீராகாரமாக. டீ காஃபி வேணுன்றவங்க அரை கப் போல் எடுத்துக்கோங்க. சர்க்கரை, ஹனி, ப்ரௌன் சுகர் எதுவுமே இல்லாமல். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே இந்த மாதிரி ஊற வச்ச சியா சீட்ஸை மிக்ஸ் பண்ணி தண்ணியில் குடிச்சிக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நேற்றே பெசரட் மாவு அரைக்கிறது எப்படின்ற வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த மாவே வச்சு ஒரே ஒரு பெசரட் தோசையும் ஒரு கப் நிறைய சட்னி எடுத்திருக்கேன். எனக்கு இந்த பெசரட் தோசை ஒன்று போதுமானதாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் ஒரு அரை தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. இன்னும் பசிக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு குக்கும்பர் போல் எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட்டோ இல்லை ஜூஸோ இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து watermelon with chia seeds and sabja seeds ஊற வச்சு வச்சுருந்ததை மிக்ஸ் பண்ணி கலந்து குடிச்சிக்கிட்டேன். ஏன் சியா சீட்ஸ் எடுத்துக்கோங்கன்னு திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், உங்களுக்கு பசிக்காமல் இருக்கும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இந்த மாதிரி நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. லஞ்ச் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி மறுபடியும் இந்த மாதிரி சியா சீட்ஸ் ஆட் பண்ண தண்ணி குடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் பசிக்காமல் இருக்கும், கம்மியாக சாப்பிடுவீங்க. லஞ்சுக்கு அரை கப் போல் கோதுமை சம்பா ரவை, ஒரு கப் நிறைய கீரை எடுத்திருக்கேன், பருப்பு போட்டு செஞ்ச கீரை. அதுக்கப்புறமேட்டு அவரைக்காய் பொரியல் எடுத்திருக்கேன், ப்ரோட்டீன்ஸ்க்கு முட்டை எடுத்திருக்கேன். இதுலேயும் ஒரு டெக்னிக் இருக்குது, இதை நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு சாப்பிடணுன்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பொரியல் சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ப்ரோட்டீன்ஸ்க்காக எடுத்து வச்சுருந்த முட்டை தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா தயிர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா 2 பாதாம், அதுவும் இல்லைனா முந்திரி 2, அப்படியும் இல்லைனா பன்னீர் எடுத்துக்கலாம், 3 பீஸ். அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறமேட்டு ஃபைனலாக தான் நீங்கள் ரைஸும் கீரையும் சாப்பிடணும். இந்த ஃபார்மேட்டில் சாப்பிடும்போது உங்களுக்கு ஆல்ரெடி முட்டை பொரியல் எல்லாம் உள்ளே போகும்போது வயிறு வந்து உங்களுக்கு ஃபில்லிங் ஆகிடும். நிறைய வந்து white rice, I mean rice ஐட்டம்ஸும் சாப்பிடாம இருப்பீங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு பசிக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூடவே ஒரு கேரட், பச்சை கேரட்டை வந்து கட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. ஈவினிங் அரை கப் போல் coffee, because I am a coffee person. என்னால் காஃபி இல்லாமல் இருக்கவே முடியாது, சரியான தலைவலி வந்துடும். அதனால் சர்க்கரையோ தேனோ நாட்டு சர்க்கரையோ எதுவுமே ஆட் பண்ணாமல் அப்படியே குடிக்கிறது தான்.
டின்னர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மறுபடியும் சியா சீட்ஸ் கலந்த தண்ணி. டின்னருக்கு ஒரே ஒரு சப்பாத்தி, கொஞ்சமாக சிக்கன் கிரேவி. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 பீஸ் வந்து குழம்புல இருக்க சிக்கன் எடுத்துக்கிட்டேன். வறுத்த சிக்கன் வந்து ஒன்றே ஒன்று தான் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு இதுவே ஃபில்லிங்காக இருந்தது. சில பேருக்கு ஒரு சப்பாத்தி பத்தலைன்னு நினச்சிங்கன்னா 2 சப்பாத்தியாக எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே எடுத்துக்காதீங்க, ஏன்னா கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாக தான் எடுத்துக்கணும். சாப்பிட்டு முடிச்சு ஒரு 1 hour கழித்து ஜீரகத்தை கொதிக்க வச்சுருக்கேன். அதை வந்து வடிகட்டி எடுத்திருக்கேன். ஜீரக தண்ணி தான் எனக்கு இன்றைக்கான ஃபேட் கட்டர் ட்ரிங்க். நிறைய பேர் ஒர்க் அவுட் வீடியோ கேட்குறீங்க. நான் ஒர்க் அவுட் பண்ணுறது இல்லைங்க. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் வாக்கிங் போவேன், அவ்வளோதான். என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் like, comment, share and subscribe தான். Thank you friends.